தாராபுரத்தில் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல். tiruppur மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட குளத்துப்புஞ்சை தெரு 13வது வார்டு பகுதியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதிக்கு ஆழ்துளை கிணறுகள் மற்றும் காவேரி கூட்டு குடிநீர் திட்ட குடிநீர் சரிவர வழங்கவில்லை. இதனால் குடிநீர் கிடைக்காமல் மக்கள் தவித்து வந்தனர். மேலும் ஒரு வாரத்திற்கு 4 குடம் தண்ணீர் மட்டுமே வழங்கப்படுவதாக அப்பகுதி பெண்கள் தெரிவித்தனர். இதனால் காலை நேரங்களில் பணிக்கு செல்வோர், கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மிகவும் சிரமமடைவதாக அவர்கள் கூறினர். இதுகுறித்து தாராபுரம் நகராட்சி அலுவலகம் மற்றும் 13வது வார்டு திமுக கவுன்சிலர் சீனிவாசனிடம் அப்பகுதி பொதுமக்கள் புகார் கொடுத்தனர். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் இன்று சுட்டெரிக்கும் கடும் கத்திரி வெப்பத்தில் காலி குடங்களுடன் தாராபுரம் புறவழி சாலைக்கு செல்லும் வழியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தாராபுரம் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தேர்தல் நேரத்தில் மட்டுமே வந்து எங்களிடம் வாக்கு சேகரித்துவிட்டு செல்லும் திமுக கவுன்சிலர் எங்கள் குறைகளை கேட்பதில்லை எனவும், அதே நேரத்தில் அப்பகுதியில் சாக்கடை பணிகள் நடைபெற்று முடிந்தது. அந்த சாக்கடையை மேடு பள்ளமாக கட்டியதில் சாக்கடை நீர் வீடுகளுக்குள் புகுந்து செல்கிறது. சாக்கடையை கட்டிய ஒப்பந்ததாரர் தரமற்ற முறையில் சாக்கடையை கட்டியதால் இந்த விபரீதம் ஏற்பட்டுள்ளதாகவும், தங்கள் பகுதியில் உப்பு தண்ணீருக்காக அமைக்கப்பட்டுள்ள ஆழ்துளை கிணறு மூலம் சின்டெக்ஸ் தொட்டிக்கு தண்ணீர் கொடுப்பதில்லை எனவும், குடிநீர் மற்றும் உப்பு தண்ணீர் கூட வருவதில்லை எனவும் அவர்கள் புகார் தெரிவித்தனர். எனவே தண்ணீர் வருவதற்கு நடவடிக்கை எடுத்து சாக்கடை பணிகளை சரி செய்ய வேண்டும் என போலீசாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்கு இன்ஸ்பெக்டர் ரவி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தெரிவித்து முறையாக குடிநீர் கிடைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து பெண்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
தாராபுரம் வட்டம் குளத்துப்பஞ்சு தெருல 1000 குடும்பம் இருக்கும் இங்க வசிட்டு வராங்க. தண்ணி வந்து எலெக்ஷன் அப்ப வெறும் பைப் மட்டும் நட்ட வச்சுட்டு போனாங்க, உப்பு தண்ணிக்கு நல்ல தண்ணிக்குன்ட்டு. ஆனா ஒரு சொட்டு தண்ணி இந்த ஒரு மாசம் எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு, ஒரு சொட்டு தண்ணி கூடி வரதில்ல. ஒரு மணி நேரம் நல்ல தண்ணி வருது, அதுலயும் வந்து 10 குடம் தான் ஒரு வீட்டுக்கு வருது. ஒரு வீட்டுக்கு வெறும் 10 குடம் தண்ணி வந்து என்ன பண்ணு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணியே வருது. அப்புறம் வந்து டிச்சு வந்து தோண்டி விட்டுருக்காங்க. பழைய டிச்சு நல்லா இருந்துச்சு, புது டிச்சு போட்டு பூரா தோண்டி விட்டு வெறும் தண்ணி மட்டும் தேங்கி நிக்குது. தண்ணி எங்க போகுதுன்னு தெரியல, அப்படியே தேங்கின்னு கொசு வந்து நிறைய உற்பத்தி ஆகுது. அதெல்லாம் டெங்கு காய்ச்சல் சின்ன சின்ன குழந்தையில வச்சிருக்கோம், எல்லாம் டெங்கு காய்ச்சல் எல்லாமே வருது. அதை வந்து நான் கவுன்சிலர்கிட்ட சொன்னாலும் கவுன்சிலர் வந்து எட்டி கூடி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நகராட்சியில இருந்து சொன்னாலும் நகராட்சியில வந்து எட்டி கூடி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்ப தண்ணி வந்து ஒரு வாரம் பக்கம் ஆச்சு, யார் வீட்லயும் தண்ணியும் இல்லை, குடிக்கிறதுக்கு எதுக்குமே தண்ணி இல்லை. வந்து இப்ப 6 மணில இருந்து போராட்டம் நடத்திட்டு கவுன்சிலர் வந்து எட்டியும் கூடி பார்க்கலைங்க. என் வந்து கவுன்சிலர் எம்எல்ஏ எல்லாம் வந்து இதை பார்த்து எங்களுக்கு இந்த நிக்கலும் ரெடி பண்ணி கொடுக்க. சீனியர் தான் கவுன்சிலருங்க. எலெக்ஷன் அப்ப வந்தது. இப்போ எலெக்ஷன் வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு. அப்ப வந்து எட்டி பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வந்து எட்டி பார்த்தாங்க. எட்டி பார்த்துட்டு வெறும் பைப்பை மட்டும் நட்ட வச்சுட்டு ஒரு ரோடும் கூடி சரியா இல்லை, அதுவும் கூடி போட்டுட்டு போகல. அந்த எலெக்ஷன் அன்னைக்கு வந்து வெறும் வீட்டுக்கு ஓட்டு கேட்க வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் யாருமே வெட்டி இந்த எப்படி இருக்குது டிச்செல்லாம் வந்து நிறைஞ்சு கிடக்குது. அதுல இருந்து கொசு உற்பத்தி ஆகுது. நாங்க போய் சொன்னாலும் அது வந்து எட்டி பார்க்காது. எட்டி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்ட்டு போறவங்க தான் மறுபடியும் திரும்பி யாரும் வரதே கிடையாது. இப்போ இந்த எங்களுக்கு வந்து அந்த நேரத்துக்கு எலெக்ஷன் அப்போ ஒரு வாரம் வந்து ஃபார்மாலிட்டிக்கு வந்து எட்டி பார்த்தாங்க.
அந்த நேரத்துக்கு வருவாங்க.
அதுக்கப்புறம் யாருமே வரல.
அப்புறமெல்லாம் எட்டியும் பார்க்க மாட்டாங்க, ஒன்றும் பார்க்க மாட்டாங்க.
ஒரு மாசம் ஆச்சு எலெக்ஷன் முடிஞ்சு. ரிசல்ட் அப்போ வருவாங்களா என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் இங்க வந்து எட்டி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கவுன்சிலர் வரணும். கவுன்சிலர் வந்து இந்த ரெடி பண்ணி கொடுத்துட்டு எங்களுக்கு இன்னைக்குள்ள எல்லாத்துக்கும் ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து இந்த கூட்டத்தை கழிச்சிட்டு போயிடுவோம்.
அது வரைக்கும் கூட கலையான்னு சொல்லு.
அது வரைக்கும் தண்ணிங்க உப்பு தண்ணி வந்து எல்லா பக்கம் வரணும்.
அது வரைக்கும் கூட்டமே கலையாதுங்க. எத்தனை தடவை போட்டோ வச்சீங்கனாலும் சரி.
நல்ல தண்ணியும் கூடி ஒரு மணி நேரம் வருது. உப்பு தண்ணி சுத்தமாவே வரதில்ல. இன்னொரு பக்கம் போய் தண்ணி பிடிச்சோம்னா நீங்க எதுக்கு எங்க சந்தில வந்து பிடிக்கிறீங்கன்னு சண்டை காட்டுறாங்க.
பேட்டி கூட கலைக்காம.
அதனால உப்பு தண்ணி நல்ல தண்ணி ரெடி பண்ணி கொடுங்க. டிச்செல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. கட்டின டிச் குழி தோண்டி வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க.